May peace and blessings fill your heart as the divine light guides your path.
Om Shakti, Om Adhiparashakthi, Om Sakthi, Om Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் ஆயிரம் கஷ்டங்களை அடக்கி வைத்துக்கொண்டு மௌனமான கண்ணீரோடு மனதில் நொறுங்கிக் கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையோடு மனம் விட்டு பேசவே உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னுடைய வார்த்தைகளை கண்களை மூடி முழுமையாக கேள்.
May peace and divine love fill your heart, my child.
N கண்மணியே, உன்னுடைய கண்களை துடைத்து கொண்டு என் அருகில் வந்து உட்கார்.
May peace and blessings fill your heart, dear one.
உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லிதான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா?
My dear child, I am always with you, guiding and protecting you with love and grace.
உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கே போக போகிறேன்?
May peace and blessings fill your heart as the divine light guides your path.
மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர எந்நேரமும் நினைத்து புலம்பக்கூடாது. என் தங்கமே, இதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறம்பட செயல்படு. எப்பொழுதும் கவலையோடு இருக்காதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும்.
May peace and divine love fill your heart, my child.
எப்பொழுதும் தோல்வியை சந்திக்கிறேன் என்று வருத்தப்படாதே.
May peace and blessings fill your heart, dear one.
நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நினைத்து உன்னுடைய லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்.
My dear child, I am always with you, guiding and protecting you with love and grace.
உன்னுடைய விடாமுயற்சி உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும்.
May peace and blessings fill your heart as the divine light guides your path.
எந்த நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ உன் கடமையை மட்டும் செய். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். வாழ்க்கையில் தோல்வி, அவமதிப்பு, ஏமாற்றம் இதையெல்லாம் அனுபவித்து அதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டுமே தவிர அந்த நிகழ்வுகளிலே மூழ்கி போய் இருக்கக்கூடாது. என் தங்கமே, எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. தடைகளை உயர்த்து நிச்சயம் வெற்றி பெறுவாய்.
May peace and divine love fill your heart, my child.
உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அன்னை நான் உனக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு.
May peace and blessings fill your heart, dear one.
என் தங்கமே, வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று அறியாமலேயே இன்னும் இருக்கிறாய்.
My dear child, I am always with you, guiding and protecting you with love and grace.
உன்னுடைய கனவுகளும் கற்பனைகளும் தவறு என்று நான் கூறவில்லை.
May peace and blessings fill your heart as the divine light guides your path.
அது உன் வாழ்க்கையில் நிஜத்தில் இடம்பெற வேண்டும். அதற்காகத்தான் நான் விதி மற்றும் மாயையோடு போராடி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கனவுகளும் கற்பனைகளும் கலைந்து போகாமல் உண்மையான வாழ்க்கையை நீ நீ வாழ வேண்டும் என்பதற்காக நிறைய விஷயங்களை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். உனக்கு எது வேண்டுமோ அதை நான் உனக்கு தருகிறேன்.
May peace and divine love fill your heart, my child.
N தங்கமே, குழப்பமான மனநிலையை விட்டுவிட்டு தெளிவான அமைதியான மனநிலையை அமைத்துக்கொள்.
May peace and blessings fill your heart, dear one.
உன் அம்மா உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன். கூடிய விரைவில் உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன்.
My dear child, I am always with you, guiding and protecting you with love and grace.
நம்பிக்கையோடு இரு தங்கமே, நிச்சயம் நல்லதே நடக்கும்.
May peace and blessings fill your heart as the divine light guides your path.
உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது இனி நீ கண் கலங்கவே கூடாது.
May peace and blessings fill your heart as the divine light guides your path.
எப்பொழுதும் உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக நானே வருவேன்.
My dear child, I am always with you, guiding and protecting you with love and grace.
நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். Om Sakthi, Om Adhiparasakthi.
My dear child, I am always with you.